Ramachandra Raghuvira Ramachandra Ranadheera Ramachandra
Ramachandra Raghuveera Ramachandra Ranadheera
Ramachandra Raghuvira Ramachandra Ranadheera
Ramachandra Raghuveera Ramachandra Ranadheera
Ramachandra Raghurama Ramachandra Parandhama
Ramachandra Raghurama Ramachandra Parandhama
Ramachandra Raghurama Ramachandra Parandhama
Ramachandra Raghurama Ramachandra Parandhama
Ramachandra Raghuvira Ramachandra Ranadheera
Ramachandra Raghuveera Ramachandra Ranadheera
Ramachandra Raghunatha Ramachandra Jagannatha
Ramachandra Raghunatha Ramachandra Jagannatha
Ramachandra Raghunatha Ramachandra Jagannatha
Ramachandra Raghunatha Ramachandra Jagannatha
Ramachandra Raghuvira Ramachandra Ranadheera
Ramachandra Raghuveera Ramachandra Ranadheera
Ramachandra மம பந்தோ Ramachandra Jaya Sindho
Ramachandra மம பந்தோ Ramachandra Jaya Sindho
Ram Ramachandra மம பந்தோ Ramachandra Daya Sindho
Ramachandra மம பந்தோ Ramachandra Jaya Sindho
Ramachandra Raghuvira Ramachandra Ranadheera
Ramachandra Raghuveera Ramachandra Ranadheera
Ramachandra Raghuvira Ranadheera Ramachandra Raghuvira
Ramachandra Raghuveera Ranadheera Ramachandra Raghuveera
Ramachandra Raghuvira Ranadheera Ramachandra Raghuvira
Ramachandra Raghuveera Ranadheera Ramachandra Raghuveera
Ramachandra Raghuvira Ramachandra Ranadheera
Ramachandra Raghuveera Ramachandra Ranadheera
Ramachandra Raghurama Parandhama Ramachandra Raghurama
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 Ramachandra Raghuveera Ramachandra Ranadheera
Ramachandra Raghuveera Ramachandra
Ramachandra Raghunatha Jagannatha Ramachandra Raghunatha Raghunatha Jagannatha Raghunatha Ramachandra Raghunatha Jagannatha Ramachandra Raghunatha Raghunatha Jagannatha Ramachandra
Ramachandra Raghunatha Ramachandra Ramachandra Raghunatha
Ramachandra Raghuveera Ramachandra Ranadheera
Ramachandra Raghuveera Ramachandra Ranadheera
Ramachandra மம பந்து தய சிந்து ராமச்சந்திர மம பந்தோ மம பந்தோ தய சிந்து ராமச்சந்திர மம பந்தோ ராமச்சந்திர மம பந்து தய சிந்து ராமச்சந்திர மம பந்தோ
Ramachandra Ramachandra மம பந்து தய சிந்து ராமச்சந்திர மம பந்து
ராமச்சந்திர ரகுவீர ரணதீர ராமச்சந்திர ரகுவீரா ராமச்சந்திர ரகுவீர ரணதி ராமச்சந்திர ரகுவீ ராமச்சந்திர ரகுராம பரந்தாம ராமச்சந்திர ரகுராமா
ராமச்சந்திர ரகுராம பரந்தாம ராமச்சந்திர
ராமச்சந்திர ரகுராம பரந்தாம ராமச்சந்திர ரகுராமா
ராமச்சந்திர ரகுராம பரந்தாம ராமச்சந்திர ரகுராம
ராமச்சந்திர ரகுவீரா ராமச்சந்திர ரணதீரா
ராமச்சந்திர ரகுவீர ராமச்சந்திர ரணதீர
ராமச்சந்திர ரகுநாத ஜெகநாத ராமச்சந்திர ரகுநாத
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 ராமச்சந்திர ரகுவீரா ராமச்சந்திர ரணதீரா
ராமச்சந்திர ரகுவீர ராமச்சந்திர ரணவீர
ராமச்சந்திர மம பந்தோ தய சிந்து ராமச்சந்திர மம பந்தோ
ராமச்சந்திர மம பந்த தய சிங்க ராமச்சந்திர மம பந்த
ராமச்சந்திர மம பந்தோ தய சிந்து ராமச்சந்திர மம பந்தோ
ராமச்சந்திர மம பந்த தய சிங்க ராமச்சந்திர மம பந்த
ராமச்சந்திர ரகுவீரா ராமச்சந்திர ரணதீரா
ராமச்சந்திர ரகுவீர ராமச்சந்திர ரணதீர
ரகுவீரா ரணதீரா
ரகுவீரா ரணவீரா
ரகுராமா பரந்தாமா
ரகுராமா பரந்தாமா
ரகுநாதா ஜெகநாதா
ரகுநாதா ஜெகநாதா
மம பந்தோ தயசிந்தோ
மம பந்தோ தயசிந்தோ
ராமச்சந்திர ரகுவீரா ராமச்சந்திர ரணதீரா
ராமச்சந்திர ரகுவீரா ராமச்சந்திர ரணதீரா
ராமச்சந்திர ரகுவீரா
ராமச்சந்திர ரணவீரா
ராமச்சந்திர ரகுராமா
ராமச்சந்திர ரகுராமா
ராமச்சந்திர ரகுநாதா
ராமச்சந்திர ரகுநாதா
ராமச்சந்திர மம பந்தோ
ராமச்சந்திர மம
ராமச்சந்திர தயசிந்தோ.
ராமச்சந்திர தயசிந்தோ.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு Mahabharata த்தில் வனப்பர்வதம் என்ற ஒரு அழகான ஒரு பகுதி உண்டு. வனப்பருவத்தில் வரக்கூடிய ஆரண்ய பருவம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த ஆரண்ய பருவத்தில்தான் இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய யக்ஷனாகிய யமதர்மனுக்கும் தர்மபுத்திரனுக்கும் நடுவில் நடந்த ஒரு உரையாடலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த உரையாடல் இன்றளவும் உலக பிரசித்தி பெற்ற ஒரு உரையாடல். பெரியோர்களால் யக்ஷ பிரசனம் என்று அன்போடு அழைக்கக்கூடிய மிகவும் உயர்ந்த கருத்துக்களும் ஞானங்களும் வேதங்களும் அடங்கிய மிக அருமையான பகுதி. இந்த பகுதியில் நாம் நிறைய விஷயங்களை சிந்திக்க இருக்கிறோம். பொதுவாக மனிதர்களுடைய வாழ்க்கை, அதனை சார்ந்த விஷயங்கள், வேத தத்துவங்கள், ஆன்ம விஷயங்கள், நாம் முக்தி அடைவதற்கான இந்த வாழ்க்கை முறை, இவை அனைத்தும் கொண்டதுதான் இந்த யக்ஷ பிரசனம். Mahabharata த்தில் வனப்பருவத்தில் வரக்கூடிய ஆரண்ய பருவத்தில் நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. அவற்றில் நாம் குறிப்பாக எடுத்துக்கொண்டேமையானால் பாண்டவர்களுக்கு அட்சய பாத்திரம் கிடைத்தது இந்த வனப்பருவத்தில்தான். அதே போல பீமன் அனுமனை சந்தித்ததும் இந்த வனப்பகுதி வனப்பருவத்தில்தான். அதே போல வனப்பருவத்தில்தான் வருகிறது மலைப்பாம்பு வடிவ வடிவத்தில் வந்த கீசகன் என்கின்ற அரக்கன் தருமனுக்கு உபதேசம் செய்ததும் இந்த வனப்பருவத்தில் தான் வருகிறது. இதே வனப்பருவத்தில் தான் இருக்கிறது கௌசிகன் என்கின்ற முனிவருக்கு ஒரு கசாப்பு கடைக்காரன் அறிவுரை செய்ததும் தர்மோபதேசம் பண்ணியதும் இந்த வனப்பகுதியில் தான் இருக்கிறது. இன்னும் மேலாக பார்த்தோமேயானால் வனப்பகுதியில் பாண்டவர்கள் எப்படி கஷ்டப்படுகிறார்கள் என்பதை பார்த்து ரசிப்பதற்காக துரியோதனன் என்ன செய்தான்? ஒரு நாள் இந்த பாண்டவர்களை போய் வனத்தில் எவ்வாறு கஷ்டப்படுகிறார்கள் என்று பார்ப்பதற்காக செல்கிறான்.
அங்கு செல்லும் பொழுது அங்கிருக்கக்கூடிய காட்டு வாசிகளாகிய கந்தர்வர்கள் துரியோதனை பிடித்து அவனை கொல்ல முயற்சி செய்கிறார்கள். அவர்களிடமிருந்து காத்ததும் பாண்டவர்கள்தான், அவரை மறுபடியும் நாட்டிற்கு அனுப்பியதும் பாண்டவர்கள்தான். அந்த பகுதியும் இந்த வனப்பருவத்தில் தான் வருகிறது. நம்மெல்லாம் ரொம்பவும் விசித்திரமாகவும் அறிந்த ஒன்றாகவும் இருக்கின்றன. கர்ண கர்ணனுடைய கர்ண கவச குண்டலங்களை இந்திரன் வாங்கி சென்றதும் இந்த வனப்பகுதியில் தான் இருக்கிறது. இந்த வனப்பகுதியினுடைய கடைசி பகுதியில்தான் யக்ஷனாகிய யமதர்மர் தர்மபுத்திரனுடைய வாயிலாக ஒரு சில உண்மைகளை இந்த உலகம் அறிந்து கொள்ள வேண்டும், அதாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த வனப்பகுதியில் யக்ஷ பிரசனம் என்ற ஒரு அருமையான பகுதியை உள்ளே வைத்திருக்கிறார். இந்த பகுதியில் இந்த உரையாடலில்தான் நாம் எத்தனையோ யுகங்களுக்கு முன்னால் நடந்த இந்த உரையாடல் இன்றைக்கு இந்த கலியுகத்திற்குமே இந்த உரையாடலில் இருக்கக்கூடிய செய்திகளை நாம் சிறப்பாக எடுத்து பார்த்தோமேயானால் உள்ளபடியாகவே ஆச்சரியமாக இருக்கிறது. யக்ஷனுடைய கேள்விகள் ஒவ்வொன்றாகவும் தொடுக்க தொடுக்க தர்மபுத்திரன் அவர்களுடைய பதில்களை நினைத்து பார்த்தோமேயானால் உள்ளபடியாகவே வியப்பாக இருக்கிறது. அந்த அளவிற்கு எந்த ஒரு சயின்ஸ் ஆகட்டும், வானியல் ஆகட்டும், தத்துவங்களாகட்டும், வேதங்களாகட்டும், நடைமுறை வாழ்க்கையாகட்டும், இவை அனைத்தும் ஒன்று சேர்ந்ததாக இந்த யக்ஷ பிரசனம் இருக்கிறது. பாண்டவர்கள் வனத்திலே வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வனவாசத்திலே ஒரு இடத்தில் ஒரு அந்தணர் ஒருவர் சிறப்பாக வாழ்ந்து வந்தார். அவருடைய தினசரி கைங்கரியங்களில் யாகம் நடத்துவது அந்தணர்களுடைய அன்றாட கடமைகள் ஒன்றாக இருக்கிறது. அந்த அந்தணர் என்ன செய்தார், அவருடைய யாகத்திற்கு வேண்டிய அனைத்து ஏற்பாடுகளையும் அன்றைய தினம் எடுத்து வைத்துவிட்டு குளத்திற்கு போய் குளித்து வரலாம் என்று போய்விட்டு வரும் பொழுது அவருடைய யாகத்திற்கு பயன்படக்கூடிய அரளிக்கட்டைகளை ஒரு மானானது அங்கிருந்து அந்த அரளிக்கட்டைகளை அந்த மான் தன்னுடைய கொம்புகளில் எடுத்துக்கொண்டு அந்த மான் ஓடிவிட்டது. அந்த அந்தணர் அன்றைக்கு செய்யக்கூடிய வேள்வி தவறிவிடுமே என்று மிகவும் வருத்தப்பட்டு கொண்டு ஒரு இடத்தில் தேடிக்கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த வழியாக வந்தார்கள் பாண்டவர்கள். பாண்டவர்கள் வந்து அந்த அந்தணரை பார்த்தார்கள். அந்தணருடைய முகமானது வாடி இருந்தது. ஏனென்று கேட்கும் பொழுது அவர் அந்தணர் சொன்னார், என்னுடைய யாகத்திற்கு பயன்படக்கூடிய அரளிக்கட்டைகளை இங்கு வந்த ஒரு மானானது தன்னுடைய கொம்பில் எடுத்துக்கொண்டு ஓடி சென்று விட்டது. அந்த மானிடமிருந்து அரளிக்கட்டைகளை எனக்காக நீங்கள் கொண்டு வந்து கொடுத்தேயானால் எனக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று அந்த அந்தணர் சொன்னார். அப்பொழுது தருமன் சொன்னார், கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அரளிக்கட்டைகளை கொண்டு வந்து கொடுக்கிறோம் என்று அவர்கள் மான் சென்ற காலடி தடங்களை பார்த்து கொண்டு பாண்டவர்களும் அந்த தடத்தை பதிவு பதிவு செய்து கொண்டே பின்னாடியே சென்றார்கள். பின்னாடி சென்று கொண்டே இருந்தார்கள். ஒரு சமயத்தில் மானுடைய பாதங்கள் எல்லாம் மறைந்து விட்டன. ஆனால் இவர்களுக்கு சாயந்தரம் நேரம் ஆகிவிட்டது. இவர்களால் என்ன செய்ய முடியவில்லை, அதற்கு மேல் பயணம் பண்ண முடியவில்லை. நாள் பூரா வந்த களைப்பு அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டார்கள். ஒரு இடத்தில் ஒரு நாள் முழுக்க பயணம் செய்ததனுடைய களைப்பு, தண்ணீர் தேவைப்படுகிறது. இவர்கள் தண்ணீர் தேவைப்படுவதற்காக என்ன பண்ணுகிறார்கள்? ஒரு இடத்தில், ஒரு அழகான ஒரு இடத்தில் அமர்ந்திருந்தவர்கள் நகுலனை, தன்னுடைய கடைசி தம்பியாக, பாண்டவர்களினுடைய கடைசி தம்பியாக இருக்கக்கூடிய நகுலனை அனுப்புகிறார்கள். நகுலா, தர்மன் சொன்னார், நகுலா, இங்கு இருக்கக்கூடிய பொய்கையில் பக்கத்தில் சென்று ஏதாவது தண்ணீர் இருக்குமா? இருந்தால் உன்னுடைய நாம் வில்லை வைக்க கொண்டு அம்பரா துணி என்று சொல்கிறார்களே, அந்த வில் வைக்கக்கூடிய அந்த பகுதியில் தண்ணீரை எடுத்துக்கொண்டு எங்களுக்கு கொண்டு வா என்று கேட்கிறார். நகுலனும் அதே போலவே அவர் ரொம்ப தூரம் சென்று பார்த்தார். பார்த்தவுடன் கண்ணுக்கு இனிய அழகான ஒரு பொய்கை தெரிந்தது. ஆனால் அதுதான் நச்சி பொய்கை என்று நகுலனுக்கு தெரியாது. அந்த பொய்கையில் போய் நகுலன் போய் பார்த்தான். பொய்கையிலிருந்து ஒரு அசரீரி ஒலித்தது. அதுவன்தான் யட்சன். அசரீரி ஒலித்தது. அசரீரி கேட்டது, நான் உன்னிடத்தில் ஒரு சில கேள்விகளை கேட்பேன், அதற்கு நீ சரியாக பதில் சொன்னேயானால் இந்த தண்ணியை நீ குடிக்கலாம், கொண்டும் செல்லலாம் என்று சொன்னது. வந்தவனுக்கு நகுலனுக்கு மிகப்பெரிய தாகம். ஏதோ ஒரு பேய் போல ஏதோ ஒரு சத்தம் கேட்கிறது, இதற்கு ஏன் நாம் பதிலளிக்க வேண்டும் என்று சொல்லி அதை அந்த யட்சனை அலட்சியப்படுத்திவிட்டு தண்ணீர் எடுத்து குடித்தான். தண்ணீரை குடித்த மாத்திரத்தில் அந்த இடத்திலேயே விழுந்து விட்டான், இறந்து விட்டான் நகுலன். போன தம்பியை ரொம்ப நேரம் காணவில்லை என்று தருமன் புலம்பினான். புலம்பியவன் சொன்னான், இந்த சகதேவா, நீ போய் தம்பியை பார்த்து விட்டு வா, அவன் எங்கே இருக்கிறான் என்று கேட்டார். சகதேவன் அதே போல போனான். வந்து பார்த்தான். அழகான அந்த நச்சி பொய்கை. அந்த நச்சி பொய்கையை பக்கத்தில் தம்பி இறந்து கிடக்கிறான். இதை பார்த்தவன் ரொம்பவும் மனம் வருந்தப்பட்டு கேட்டான், என்னடா தம்பி இறந்து கிடக்கிறானே என்று பார்த்தான். அந்த நச்சி பொய்கையிலிருந்து யக்ஷன் பேசினான். யக்ஷன் கேட்டான், இங்கே பார், நான் சொன்ன சொல்லை உன்னுடைய தம்பி கேட்கவில்லை, அதனால் அவன் இறந்து போனான். அதே போல நான் உன்னிடத்தில் ஒரு சில கேள்விகளை கேட்பேன், நீ என்ன செய்ய வேண்டும், அதற்கு சரியான பதில் சொல்லிவிட்டு இந்த தண்ணீரை எடுத்துக்கொண்டு செல்லலாம், குடிக்கவும் செய்யலாம் என்று சொன்னார். ஆனால் வந்த சகதேவனும் என்ன செய்தான், இதையெல்லாம் கேட்க முடியாது என்று விட்டு அதே போல தண்ணியை எடுத்து குடித்தான். குடித்த மாத்திரத்தில் அந்த இடத்திலேயே உயிரை விட்டு விட்டான். தருமனுக்கு சந்தேகம் கிளம்பியது. பீமா, நீ போய் இப்பொழுது பார்த்து விட்டு வா, தம்பிமார்கள் இருவரும் சென்றார்கள், இன்னும் வரவில்லை என்று சொன்னார். அதே போல பீமன் வந்தான். அதே போல யக்ஷன் கேட்டான். அதே போல தண்ணீரை எடுத்து கொடுத்தான், அங்கே இருந்து விட்டான். அடுத்தபடியாக அங்கிருந்து அர்ஜுனன் வந்தான். அர்ஜுனன் வந்து கேட்டான். அர்ஜுனன் கேட்டவுடன் அதே போல அர்ஜுனன் கொஞ்சம் வில்வித்தையில் அதிகப்படியான ஒரு சாமர்த்தியமான இருப்பதனால் அவன் என்ன சொன்னான், யக்ஷன் பேசிய திசையை நோக்கி வில்லெடுத்து எய்தான். யக்ஷன் என்ன செய்தான்? அந்த வில்லை பிடுங்கி உடைத்து போட்டு விட்டான். இந்த அளவிற்கு யக்ஷனுடைய கேள்விகள் யாராலும் பதில் சொல்ல முடியாமல் வந்தவர்கள் தண்ணீர் தாகத்தின் காரணமாக தண்ணீரை எடுத்து குடித்தார்கள். தண்ணீரை குடித்தவுடன் நால்வரும் இறந்து கிடந்தார்கள். தம்பிமார்கள் நால்வரும் இறந்து கிடக்கிறார்கள் என்று தெரியாமல் போன தம்பிமார்களை காணமே என்று தருமன் அங்கிருந்து வந்தார். தருமன் அங்கிருந்து வந்தவன் பார்த்தார், அதே போல அழகான ஒரு பொய்கை. அது நச்சி பொய்கை என்று தருமனுக்கும் தெரியாது, அந்த இடத்தில் அசரீரியும் இருக்கிறது என்று தெரியாது. வந்த தம்பிமார்களை பார்த்து கதறி அழுதார். என்ன வந்தீர்களே, தண்ணி எடுத்து கொண்டு வருவீர்கள் என்று நினைத்திருந்தேனே, இப்படி இறந்து கிடக்கிறீர்களே என்று தர்மபுத்திரன் அழுது கொண்டிருந்தான். அப்பொழுது யக்ஷன் பேசினான், தர்மபுத்திரா அழாதே, நான் ஒரு சில கேள்விகளை கேட்டுத்தான் இந்த தண்ணியை குடிக்க வேண்டும் குடிக்க வேண்டும் என்று சொன்னேன். ஆனால் உன்னுடைய தம்பிமார்கள் அதையெல்லாம் கேட்காமல் அந்த வந்தவுடன் தண்ணியை எடுத்து குடித்தார்கள், இந்த இடத்தில் இறந்து போனார்கள். இது என்னுடைய பொய்கை, எனக்கு சொந்தமான பொய்கை. அந்த பொய்கையிலே என்னுடைய அனுமதி இல்லாமல் ஏதாவது செய்தால் இப்படித்தான் ஆவார்கள் என்று யக்ஷன் பதில் சொன்னான். அப்பொழுது யக்ஷன் மேலும் சொன்னான், என்னுடைய கேள்விகளுக்கு நீ சரியான பதில் சொல், நான் என்ன செய்கிறேன், உன்னுடைய தம்பிமார்களில் யாரேனும் ஒருவரை பிழைப்பித்து கொடுக்கிறேன் என்று சொன்னார். சரி, அப்படி என்னதான் நீ கேட்கப் போகிறாய், நீ கேள் என்று சொன்னார். யக்ஷன் முதல் முதலாக அதை எடுத்தவுடன் கேட்டான், சூரியனை உதிக்கச் செய்வது யார் என்று கேட்டார். நம்மால் நினைத்து கூட யக்ஷன் மொத்தம் நூத்தி இருபத்தி நான்கு கேள்விகள் கேட்டான். அந்த நூத்தி இருபத்தி நான்கு கேள்விகளுக்கும் தர்மபுத்திரனுடைய பதில்கள் தான் இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய கருப்பொருள். அந்த நூத்தி இருபத்தி நான்கு கேள்விகளும் இன்றைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கும் நம்முடைய மனித வாழ்க்கையினுடைய ஒன்று பிணைக்கப்பட்ட ஒரு கேள்வியாகவும் யாருக்கும் புரியாத என்றுக்கும் சூட்சமமாக இருக்கக்கூடிய பரபிரம்மத்தை பற்றின ஒரு விடையாகவும் தான் இருக்கிறது. யக்ஷன் முதல் கேள்வியை கேட்டான், சூரியன் உதிக்கச் செய்வது யாரால் என்று கேட்டார். சூரியனை உதிக்கச் செய்வது பிரம்மம் என்று பதில் சொன்னான் தருமன். எடுத்த உடனேயே முதல் கேள்வியை கேட்கும் பொழுது தருமனுடைய பதிலை ஆச்சரியத்துடன் பார்த்தான். யக்ஷன் என்னவென்றே சொன்னால் ஏதாவது ஒரு கேள்வியை கேட்டு மடக்கலாம் என்று நினைப்பார். ஆனால் அதற்கு தருமபுத்திரன் சரியான பதிலை சொல்லிவிடுவார். முதல் கேள்வியை கேட்கும் பொழுது சொன்னான், பிரம்மம் சூரியனை உதிக்கச் செய்கிறது என்று சொன்னார். சரி, சூரியனுக்கு துணையாக இருப்பவர்கள் யார் என்று கேட்டார். சூரியனுக்கு துணையாக இருப்பவர்கள் தேவர்கள் என்று பதில் சொன்னார். சூரியனை மறையச் செய்வது யார் என்று கேட்டார். மூன்றாவது கேள்வியை கேட்கிறார், சூரியனை மறையச் செய்வது யார் என்று கேட்டார். சூரியனை மறையச் செய்வது தர்மத்தில் மறைகிறது என்று சொன்னார். சரி, அந்த தர்மத்திற்கு துணையாக இருப்பது யார் என்று யக்ஷன் கேட்டான். அந்த தர்மத்திற்கு துணையாக இருப்பது சத்தியம் என்று பதில் சொன்னார். இந்த இடத்தில் நாம் இதை டைரக்டாக நாம் டிரான்ஸ்லேஷன் என்று சொல்கிறோமே, அப்படி டிரான்ஸ்லேஷன் டைரக்டாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதற்கு சரியான பதிலும் இது அமையாது. ஆனால் இதற்கு இந்த கேள்விக்கு த யக்ஷனுடைய கேள்வியும் தர்மமுடைய பதிலும் இந்த சூரியன் சம்பந்தப்பட்ட கேள்வியிலே நம்முடைய அருளாளர்கள் சொன்னார்கள், ஆதித்யன் என்கின்ற சமஸ்கிருத சொல்லிற்கு சுத்திகரிக்கப்படாத ஆத்மா என்கின்ற ஒரு ஒரு பொருளும் இருக்கின்றன. அப்படி வைத்துத்தான் இந்த கேள்வியை பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால், எத்தனையோ யுகங்களுக்கு முன்னால் நடந்த யக்ஷனுக்கும் தர்மபுத்திரனுக்கும் இடையில் நடந்த உரையாடலை நம்மால் டைரக்டாக எடுத்து நாம் என்ன பண்ண முடியாது, ஒரு விளக்கத்தை கொடுக்க முடியாது. அதனால் நம்முடைய அருளாளர்கள் ஆன்மீக ரீதியாக சொன்னார்கள், ஆதித்யன் என்று சொன்னால் சுத்திகரிக்கப்படாத ஆத்மா. இப்பொழுது இந்த கேள்வியில் இந்த நான் சொன்ன இந்த ஆதித்யனுடைய இடத்தில் சுத்திகரிக்கப்படாத ஆத்மாவை போட்டு பார்க்கலாம். சுத்திகரிக்கப்படாத ஆத்மாவை உதிக்கச் செய்வது எது என்று முதல் கேள்வியை எடுத்துக்கொண்டோமே ஆனால் பிரம்மம் என்று பதில் வரும். இப்பொழுது நமக்கெல்லாம் நன்றாக புரியும், பிரம்மம் தான் நம்மை எல்லாம் படைக்கிறது, படைக்கும் தொழிலாக இருப்பதும் பிரம்மாதான். இப்படி இந்த படைப்பை நமக்கு உணர்த்துவதற்காகத்தான் யக்ஷன் கேட்டான், தர்மபுத்திரனும் பதில் சொன்னான். அதே போல இந்த சுத்திகரிக்கப்படாத ஆத்மாவிற்கு துணையாக இருப்பது யார் என்று கேட்டார், தேவர்கள் என்று பதிலளித்தார்கள். இந்த இடத்தில் தேவர்கள் என்றால் ஒரு மனிதன் வாழக்கூடிய வாழ்க்கை முறை, அவருடைய செயல்திறன், அவருடைய நல்லொழுக்கம், நன்னடத்தை, இவர்கள்தான் தேவர்கள் என்று தர்மன் பதிலளிப்பதாக நம்முடைய பெரியோர்கள் சொல்கிறார்கள். அதே போல மூன்றாவது கேள்வியை கேட்கிறார், சூரியனுக்கு அதே போல சுத்திகரிக்கப்படாத ஆன்மாவிற்கு சுத்திகரிக்கப்படாத ஆன்மா மறைவது எதனால் என்று யக்ஷன் கேட்டபோது தர்மன் அதில் சொன்னான், சுத்திகரிக்கப்படாத ஆன்மா மறைவது தர்மத்தில் மறைகிறது. இப்பொழுது நமக்கு நன்றாக புரியும், தர்மமானதுதான் இந்த உலகத்தில் மிகவும் பரிசுத்தமானதும் என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடியதாக இருக்கிறது. அதில்தான் ஒரு மனிதனும் மறைய முடியும், அதில்தான் ஒரு மனிதன் முக்தியும் அடைய முடியும். அந்த சுத்திகரிக்கப்படாத ஆன்மாவிற்கு துணையாக இருப்பது சத்தியம் என்று பதில் சொன்னான். இப்படி பார்க்கும் பொழுது உள்ளபடியாகவே தர்மனுடைய வாயிலாக ஒவ்வொரு கேள்விகளும் வரும் பொழுது யக்ஷனுக்கு மிகவும் ஆனந்தமாக இருக்கிறது. யக்ஷன் என்று யக்ஷன் யார் என்று சொன்னால் யமதர்மன் என்று எல்லோருக்கும் தெரியும். யமதர்மன் தான் தன்னுடைய புதல்வனாகிய தர்மபுத்திரத்தில் ஒரு சில கேள்விகளை கேட்டு அந்த கேள்விகள் நமக்கும் பயன்படும்படியாக எடுத்துரைத்ததுதான் இந்த யக்ஷ பிரசனம். கேள்விகளை மறுபடியும் தொடர்ந்து கேட்கிறார். ஒருவன் எதனால் கற்றவர் ஆகிறார் என்று கேட்டார். அதற்கு யக்ஷன் தமிழ் தர்மபுத்திரன் பதில் சொன்னான், ஒருவன் கல்வியை கற்பதால் தான் ஒருவன் கற்றவன் ஆகிறான் என்று சொன்னார். ஒரு மனிதன் எதனால மேம்பட்டவன் ஆகிறான் என்று யக்ஷன் கேட்டான். ஒரு மனிதன் துறவரத்தினாலே ஐம்பூதங்களையும் அடக்கி இந்த புலனின்பங்களில் நாட்டம் அடையாமல் தன்னுடைய வாழ்வை மிக உயர்ந்த நிலைக்கு அடைந்து செல்ல அழைத்து செல்லக்கூடிய துறவர நிலைதான் இந்த மனிதர்களுடைய வாழ்க்கையிலே மிகவும் உயர்ந்த நிலை என்று பதில் சொன்னான்.
மீண்டும் தர்மன் கேட்டான், இந்த உலகத்தில் இரண்டாவது ஒன்றை எவன் எப்பொழுது அடைகிறான் என்று சொன்னான். இந்த உலகத்தில் இரண்டாவது ஒன்றை எப்பொழுது அடைகிறான் என்று சொன்னால், ஒருவன் புத்தி கூர்மையினாலேயே ஒருவன் இரண்டாவது ஒன்றை அடையலாம் என்று பதில் சொன்னார் தர்மபுத்திரன். ஒருவனுக்கு இருக்கக்கூடிய ஒரு புத்தி கூர்மைதான் அவனுடைய புகழுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஒரு நிலையிலேயே அடைகிறான் என்று தர்மபுத்திரன் பதில் சொன்னான். மிகவும் தர்மபுத்திரன் கடைசியாக ஒரு கேள்வி கேட்டான், ஒருவன் புத்தி கூர்மையினால் எதை அடையலாம் என்று கேட்டார். புத்தி கூர்மையினால் ஒருவன் அடைவது ஞானம் என்று பதில் சொன்னான். இப்படியாக அடுத்தடுத்த கேள்விகளை யக்ஷன் கேட்டுக்கொண்டே இருந்தான். தர்மபுத்திரனும் அதற்கு சரியாக பதில் கொடுத்து கொண்டே இருந்தான். யக்ஷன் மறுபடியும் கேட்டான், பிராமணர்களுடைய தெய்வீக தன்மை எது என்று கேட்டான். பிராமணர்களுக்கு தெய்வீக தன்மை எது என்று கேட்டான். அவர்களுக்கு தெய்வத்தை, வேத கல்வியை, தெய்வத்தை வழிபடக்கூடிய வேத கல்வியை கற்பதால் தான் அவர்களுக்கு தெய்வீக தன்மை வருகிறது என்று பதில் சொன்னார். பக்திமான்களுக்கு யக்ஷன் அடுத்த கேள்வியை கேட்கிறான், பக்திமான்களுக்கு இருப்பது போல பிராமணர்களுக்கு, அதாவது இவர்களுக்கு இருக்கக்கூடிய பக்தி உண்டான செயல் எது என்று கேட்டார். நன்றாக கவனிக்க வேண்டும். பக்திமார்களுக்கு பக்திமான்களுக்கு இருக்கக்கூடிய செயல்களைப் போலவே இவர்களுக்கும் இருக்கக்கூடிய பக்தி உண்டான செயல் எது என்று கேட்டார். அதற்கு தர்மபுத்திரன் மிகவும் அழகாக சொன்னான், அவர்கள் அறத்தின்படி நடத்தல் தான் உண்மையான பக்தி என்று பதில் சொன்னார். ஒரு பிராமணனாகப்பட்டவர்கள் தான் எடுத்த கொள்கையிலே, தாம் எடுத்த ஒரு அறத்திலே நின்று அந்த அறத்தின் வழி வாழ்வதுதான் அவர்களுக்கு பக்தி உண்டான செயல் என்று சொன்னார். அதற்கு அடுத்த கேள்வி யக்ஷன் கேட்டான், பக்தி அற்றவர்களுக்கு இருப்பது போல இவர்களுக்கு இருக்கக்கூடிய பக்தியற்ற நிலை எது என்று கேட்டார். பக்தியற்றவர்களுக்கு இருப்பது போல இவர்களுக்கு இருக்கக்கூடிய பக்தியற்ற நிலை எது என்று கேட்டார். அதே போல தர்மபுத்திரன் பதில் சொன்னான், பக்தி அற்றவர்களுக்கு இருப்பது போலவே பிராமணர்களுக்கு இருக்கக்கூடிய பக்தியற்ற நிலை என்பது தெய்வத்தை நிந்திப்பது என்று பதில் சொன்னார். தர்மபுத்திரனுடைய பதில்கள் சாதாரண பதில்கள் அல்ல. ஒவ்வொன்றும் யட்சனுடைய கேள்விகளுக்கு சரியான தீனி போடுவதாக இருந்தது. தெய்வத்தை நிந்திப்பதுதான் பிராமணர்களுக்கு பக்தியற்ற நிலை என்று பதில் சொன்னான். பிராமணர்களுடைய தெய்வீக குணம், மனித குணம் என்று எது எது என்று கேட்டார். பிராமணர்களின் மனித குணம் எது என்று கேட்டார். பிராமணர்களுடைய மனித குணம் என்பது இந்த உலகத்தில் பிறந்த அத்துணை பேரும் ஒரு நாள் இறக்கத்தான் வேண்டும். இது யாருக்கும் விதிவிலக்கு அல்ல, எல்லோருக்கும் பொது உடைமை என்பதால் பிராமணர்களுக்கு இறக்கும் தருணம் தான் அவர்களுடைய மனித குணம் என்று பதிலளித்தார். இதே போல சத்திரியர்களுக்கும் அதே கேள்விகளை கேட்கிறார். சத்திரியர்களின் தெய்வீக குணம் எது என்று கேட்டார். அதற்கு தர்மபுத்திரன் உடனே பதில் சொன்னான், சத்திரியர்களுடைய தெய்வீக குணம் என்பது அவர்கள் கையில் இருக்கக்கூடிய கணையும் ஆயுதமும் என்று பதிலளித்தார்.
அவர்கள் சத்திரியர்கள் ஆகி இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய கையிலே வைத்திருக்கக்கூடிய கதையும் ஆயுதம் தான், கணையும் ஆயுதமும் தான் அவர்களுடைய தெய்வீக தன்மை என்று பதிலளித்தார். அதே போல கேட்டார், சத்திரியர்கள் நல்லவர்களுக்கு இருப்பது போல, பக்திமான்களுக்கு இருப்பது போல இருக்கக்கூடிய மிக உயர்ந்த செயல் எது சத்திரியர்களுக்கு என்று கேட்டார். எப்படி நம்ம பிராமணர்கள்ட்ட கேட்டாரோ அதே போல கேட்கிறார். ஏனென்று சொன்னால் இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தர்மபுத்திரனுடைய வாயிலாக இந்த கேள்விகளை கேட்டு பதிலை நமக்கு கொடுப்பதாக யக்ஷன் கேட்கிறான். பக்தியற்றவர்களுக்கு இருப்பது போல சத்திரியர்களுக்கு இருக்கக்கூடிய செயல் எது என்று கேட்டார். அந்த கேள்வி ரொம்பவும் ரொம்ப குரூசியலான கேள்விதான். அந்த கேள்வி எப்படி பக்தியற்றவர்களுக்கு உண்டான செயல் எது தர்மபுத்திரன் என்று பதில் சொல்வாய் என்று கேட்டார். அதற்கு சொல்வான், அதற்கு தர்மபுத்திரன் பதில் சொல்வான், சத்திரியர்கள் பக்தியற்ற நிலையில் இருப்பு இருக்கக்கூடிய செயலாக வேள்விகளை கொண்டாடுவது என்று பதிலளித்தார். வேள்விகள் என்று சொன்னால் யாகம் என்று பொருள், நமக்கெல்லாம் நன்றாக தெரியும். யாகத்தை கொண்டாடுவது என்பதுதான் சத்திரியர்களுக்கு இருக்கக்கூடிய பக்தியுண்டான நிலை என்று பதில் சொன்னார். இப்ப நன்றாக கவனிக்க வேண்டும், நம்முடைய இந்து மதமானது, சனாதன தர்மமானது நம்முடைய சாதாரண கற்பூரத்தினுடைய தீயிலிருந்து, விளக்கினுடைய நெருப்பிலிருந்து, நம்முடைய பெரிய ஜோதியாக இருக்கக்கூடிய, ஈவன் நம்மூர் திருவிழாவில் இருக்கக்கூடிய குண்டம் மிதிக்கக்கூடிய பெரிய தீவரையும் நம்முடைய வேள்வியினுடைய வழிபாடாகத்தான் எல்லோரும் சென்றிருக்கு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வேள்வியை சரியான முறையில் கொண்டாடாதவன் தான் சத்திரியன் என்று அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறான். அதே போல தர்மன் மறுபடியும் கேட்டான், பக்தியற்றவர்களுக்கு இருப்பது போல, பக்தியற்றவர்கள் இருக்கிறது போல பக்தி சத்திரியனுக்கு இருக்கக்கூடிய பக்தியற்ற நிலை எது என்று கேட்டார். சத்திரியர்களுக்கு இருக்கக்கூடிய பக்தியற்ற நிலை எது என்று கேட்டார். அதற்கு தர்மபுத்திரன் பதில் சொன்னான், யாராவது கஷ்டப்படக்கூடிய சோ சூழ்நிலையில் அந்த கஷ்டத்தை பார்த்து அனுபவிப்பதுதான் இவர்களுக்கு பக்தியற்ற சூழ்நிலை என்று பதில் சொன்னான். நமக்கும் இந்த குணம் பொருந்தியதாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் பக்தி என்பது எல்லோருக்கும் பொது உடைமை. அந்த பக்தியை பக்தி உடையவர்கள் எப்படி இருக்கிறார்களோ சத்திரியன் அப்படி இருக்க வேண்டும். பக்தியற்றவர் எப்படி இருக்கிறார்களோ அதே போல பக்தியற்ற சூழ்நிலையில் எதை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று நமக்கெல்லாம் எடுத்து கூறுவதற்காக தர்மபுத்திரன் வாயிலாக நமக்கு பதிலளிக்கிறார். இப்படியாக தர்மபுத்திரன் ஒவ்வொரு கேள்வியும் கேட்கும் பொழுது கடைசியாக சத்திரியரிடத்திலும் இந்த கேள்வியை கேட்கிறார். சத்திரியர்களுடைய மனித குணம் எது என்று கேட்டார். சத்திரியர்களுடைய மனித குணம் அச்சத்தை தவிர்த்தல் என்று தர்மபுத்திரன் பதில் சொன்னான். இப்படியாக தர்மபுத்திரனுடைய வாயிலாக ஒவ்வொரு கேள்வியும் கேட்கும் பொழுது யக்ஷன் அடையக்கூடிய சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. மேலும் கேள்விகள் தொடர்கின்றன. அடுத்த பதிவில் நாம் யக்ஷ பிரச்சனம் பாகம் இரண்டை நாம் தரிசிக்க இருக்கிறோம்.